ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், துபாயில் இருக்கவங்களுக்கு தெரியும் இப்போ எவ்வளோ குளிர் இருக்குது அப்படின்னு. காலையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குளிராக இருந்ததுங்க. எவ்வளோ குளிராக இருந்தாலும் நம்ம குழந்தைங்கள ஸ்கூலில் அனுப்பணும் இல்லையா, அதனால முதல் வேளை நம்ம வீட்டு வாசலை நல்லா தொடச்சிட்டு அதிலே கோலம் போடுறது நம்ம ஊர்லேருந்தே பழகுனது. ஆனால் இங்கெல்லாம் கோலம் போட முடியாது. பூ மட்டும் வச்சாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேன் வந்து வச்சுருக்கேன் தண்ணிக்காக. துபாயில் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல் முன்னாடிலாம் கோலம் போட முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே இங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ நம்ம வேலையெல்லாம் வந்து காலை வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி வந்து வீடியோ. இப்போ நான் வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சுட்டேன். தண்ணிலேயே ஒரு சிட்டிகை அளவுக்கு மூலிகை பொடி தான். அந்த தண்ணியோடைய கலர் வந்து எப்படி மாறி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் அப்புறம் காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நீங்கள் டயட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா டயட்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும் இந்த வீடியோ. இப்போ இது வந்து நம்ம தூயமல்லி ரைஸ் தான். இது கொஞ்சம் போல் ஒரு 100 ரைஸ் தான் இன்றைக்கி வந்து நான் வந்து போட்டிருக்கேன். அதுவே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து சோறு வந்து இருக்கும். இதுலேயே கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் அந்த சோறு வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 6 மணிக்கெலாம் பிள்ளைங்க வந்து ஸ்கூல் போயிடுவாங்க. அதனால அவங்களுக்கு வந்து 9 o'clock வந்து பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும். அதுக்காக தான் வந்து இன்றைக்கி வந்து நான் ஒரு தோசை வந்து ஊத்தாப்பம் மாதிரி பண்ணியிருக்கேன். தோசை பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதிரி காஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஊத்தப்பம் பண்ணோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு இல்லையா. இந்த தண்ணி வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இது வந்து 27 வகையான மூலிகை வந்து அடங்கின ஒரு பொடி. அந்த பொடியை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம குழந்தைங்க 6 மணிக்கெலாம் கிளம்புறாங்க அப்படின்னா 6 மணிக்கு நம்மளால சாப்பாடு கொடுக்க முடியாது. அதுக்காக தான் நான் வந்து என்ன செய்வேன்னா டெய்லி இந்த மாதிரி ஸ்மூத்தி மாதிரி ரெடி பண்ணிடுவேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா வால்நட்டு, பாதாம், பிஸ்தா, பேரிச்சம்பழம் இதெல்லாம் வந்து முத நாள் நைட்டே வந்து ஊற வச்சிருவேன். இப்போ பாப்பாவுக்கு கொடுக்கறதா இருந்தால், அதாவது சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் இதில் வந்து அதாவது ஒரு 5 to 6 வயசு சொல்கிறேன், ஒரு ரெண்டு ரெண்டு எல்லாத்துலேயும் வந்து சேர்த்து கொடுத்துக்குங்க. வாழைப்பழம் வந்து செவ்வாழைனாலும் சரி, இல்லை நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த கற்பூரவள்ளியும் சொல்லி அதாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து போட்டுக்குங்க. இப்போ நான் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ரெண்டு ரெண்டு வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா இதுவே வந்து குட்டீஸ்க்கு வந்து போதும். நம்மளுக்கு பெரியவங்களுக்கு அப்படின்னா ஃபுல்லாத்தையும் அரைச்சி நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரெண்டாவது நம்மளுக்கு பசியே வந்து காலையில் இதை மட்டும் குடித்தா போதும், பசிக்கவே செய்யாது. முடி வளர்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இந்த ஸ்மூத்தி வந்து இருக்கும். இப்போ இது எல்லாத்துலேயும் நம்ம வந்து ரெண்டு ரெண்டு சேர்த்துட்டு இதில் வந்து நான் வந்து ஒரு குட்டி வாழைப்பழம் தான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டு பதத்தில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா பசிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து கெட்டியாகவே வந்து அரைச்சிக்கோங்க. டயட்டை மெயின்டைன் பண்ணுறவங்க இந்த மாதிரி காலையில் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, நம்ம வந்து பாப்பாவுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வேர்க்கடலை, கொஞ்சம் கிஸ்மிஸ், ஒரே ஒரு இது வந்து அத்திப்பழம். இவ்வளோதாங்க வந்து அதுக்கு பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து கொடுத்து விட்ருக்கேன். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சட்னி ப்ளஸ் நம்ம வந்து தோசை அப்படின்னு சொல்லலாம், ஊத்தப்பம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதை வந்து சாஃப்டாக வந்து இருக்கும். கேனில் தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ பாப்பாவுக்கு சாப்பாடுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பேக் கட்டியாச்சு அதுக்கு. ஓகே, பாப்பா வந்து ஸ்கூல் அனுப்புறதுக்கு அப்புறமா நாம் வந்து வீட்டில் வந்து ரெடி பண்ணுவோம். அதாவது நம்ம வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி சாப்பாடு செய்யுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அது என்ன சாப்பாடு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிங்கன்னா தான் கொஞ்ச நேரம் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து பசி தாங்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி நான் வந்து ரைஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன். இது வந்து மதியத்துக்கு சாப்பாட்டுக்கு தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டதுக்கப்புறம் இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து ஜீரகம், கொஞ்சம் வந்து மிளகு போட்டுக்கலாம். இந்த ரைஸ் வந்து நீங்கள் அப்படியே தேங்காய் ரைஸ் மாதிரியே வந்து இருக்குங்க. நீங்கள் வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் தேங்காவை அரைச்சி அதை பிழிஞ்சு கஷ்டப்படணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு டைம் வந்து பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியான ஒரு தேங்காய் ரைஸாக வந்து இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கடலை பருப்பு வந்து போட்டாச்சு. கடலைப்பருப்பு போட்டதுக்கப்புறம் இதுலேயே வந்து உடச்ச முந்திரி வந்து ஒரு 7 வந்து எடுத்தேன். அதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி உடச்சி எடுத்தாச்சு. உடச்சி எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி வந்து வறுத்துக்கலாங்க. வறுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா ஃபைனலாகவே நம்ம வந்து தேங்காய் வந்து நல்லா வந்து துருவி வச்சுக்கலாம். அந்த தேங்காய் துருவலை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ரைஸுக்கு வந்து சைடிஷாக வந்து உருளைக்கிழங்கு மசியல் அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா மீன் தான் வந்து பொரிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரைஸுக்கு. இப்போ இதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வறுத்துடலாங்க. வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காயுடைய ஏன்னா மதியம் வரைக்கும் இருக்கணும் இல்லையா, லஞ்ச் பேக் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து வறுத்துடலாம். வதக்குனதுக்கு அப்புறமா ஃபைனலாக வந்து உப்பு போட்டு காரத்துக்கு இதில் காஞ்ச மிளகாய் தான் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா பச்சை மிளகாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. நான் வந்து இன்றைக்கி காஞ்ச மிளகாய் தான் வந்து போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். வறுத்துட்டு ஃபைனலாக நம்ம ரைஸை கொட்டணும் அப்படின்னா சூப்பரான தேங்காய் ரைஸ் வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வறுத்துருச்சு. வறுத்ததுக்கப்புறம் ரைஸை போட்டு இதுக்கு வந்து ரைஸ் மட்டும் கொஞ்சம் ரொம்ப குழச்சிடாதீங்க. சாதத்தை கொஞ்சம் வந்து உதிரி உதிரியாக இருக்கட்டும். இப்போ நல்லா வந்து ரைஸை வந்து ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி தான் வந்து பண்ணுவீங்களா? அதாவது இங்கே துபாயில் இருக்கிறவங்களுக்கு நல்லா புரியும். அவங்க எல்லா பசங்களுமே வந்து 6 மணிக்கெலாம் ஸ்கூல் போயிடுவாங்க. அதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே வந்து ஸ்கூல் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து டைமிங் வந்து ஏன்னா வேன் வந்து சீக்கிரம் போகும், இன்னொருத்தருக்கு சீக்கிரம் வந்து லேட்டாக வரும், அப்படி இருக்கும். அதனால் டிஃப்ரெண்ட் டைம் இருக்கிறவங்களுக்கு இந்த ரைஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து மீன் தான் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். மீன் கூடவே கொஞ்சமாக வந்து உப்பு, கொஞ்சம் வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் இதெல்லாம் வந்து போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஊற வச்சிடலாம். நான் வந்து ஸ்கூலுக்கு பெரும்பாலும் வந்து நான்வெஜ் கொடுத்துடவே மாட்டேன். எப்பயுமே வந்து வெஜ்ஜு தான் பாப்பா கொண்டுட்டு போவாள்.
ஏன்னா நான்வெஜ்லாம் அங்கே போய் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக. இப்போது நான் வந்து இதை ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதுக்கு அப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா கடாயை வந்து சூடு பண்ணியாச்சு. கடாயை சூடு பண்ணிவிட்டு அதிலேயே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, கொஞ்சம் வந்து சோம்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டிங்கன்னா மீன் வந்துட்டு ஸ்மெல்லே இருக்காதுங்க. நல்லா சூப்பராக வந்து நல்லா கமகமான்னு வந்து மணக்கும். ஏன்னா நம்ம ஆஃபீஸ்லலாம் சாப்பிட்றவங்களுக்கு வந்து வாடை வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறது. இப்போ நீங்கள் வந்து எண்ணெயை வந்து ஊற்றிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு நம்ம எண்ணெயை ஊற்றிட்டு கூட இதை வந்து நல்லா வந்து பொரியவலாம். இது வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் அப்படிங்கிறதுக்காக கீழே ரொம்ப கருகிரும் அப்படிங்கிறதுக்காக முதலே நான் இதை போட்டுட்டு ஃபைனலாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு மேலே வந்து அப்படியே வந்துட்டு நம்ம வந்து மீனை வந்து வச்சிடலாம். மீனை வச்சு நல்லா இது வந்து பொரியட்டும். மீனை வந்து அடுப்பில் போட்டு 2 முட்டை மட்டும் போட்டிருக்கேன். முட்டையை போட்டு நாம் வந்து அவிய வச்சாச்சு. மீன் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் திருப்பாமல் இருங்க, இல்லைன்னா பிஞ்சிட்டு வந்துடும். அதுக்காக தான். இப்போ நாம் சூப்பராக வந்து வந்துருச்சு. நல்லா கீழெல்லாம் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா மீன் நல்லாவே வந்து வெந்துருச்சு. இப்போ 2 விசில் வந்து போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து போதுங்க. இப்போ இதை வந்து முட்டை அவியட்டும். மிச்சம் இருந்த அந்த பாதாமை வந்து நம்ம வந்து சாப்பிட்லாம். அதாவது பெரியவங்களுக்கு வந்து ஒரு செவ்வாழை போட்டு இதை வந்து நான் வந்து ஒரு பேஸ்ட்டு மாதிரி நல்லா வந்து ஸ்மூத்தி மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு மீனுமே அந்த டயத்தில் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மீனை பார்த்தாவே நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. அப்படியே ஒரு சூப்பரான மீன் தான் இது. இங்கே பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்து வந்துருச்சு. மீனும் அந்த கேப்பில் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு அந்த மாதிரி சிம்பிளாக முடிஞ்ச வரைக்கும் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவில் எல்லாமே வந்து குழம்பு இல்லாமல் எப்படி வெரைட்டி வெரைட்டியாக வந்து சாதம் பண்ணலாம் அப்படிங்கிறதான் வந்து நான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். இப்போ இது முட்டை இருக்கு இல்லையா, முட்டையை தோலெல்லாம் நீக்கிட்டு அதிலேயே கொஞ்சமாக வந்து சிக்கன் பொடியோ ஏதோ நீங்கள் மட்டன் பொடி வச்சுருந்தீங்கன்னா அது வந்து லைட்டாக மேலே தடவி விட்டு இந்த மாதிரி அந்த மீன் பொரித்த கடாயிலேயே அதையும் போட்டு நல்லா பொரித்து எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக முட்டை பொரியலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு இங்கே வந்து பெரியவங்களுக்கு லஞ்சும் பேக் பண்ணிடலாம். லஞ்சுக்கு பாருங்கள், ரைஸு 3 மீன் 1 முட்டை, அந்த ஸ்மூத்தியும் வந்து காலை சாப்பாட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு. டயட்டுக்கு ரொம்ப பெஸ்ட்டான சாப்பாடுன்னு கூட நான் சொல்லுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டுக்குங்க. நைட்டுக்கு வந்து நான் வந்து ராகி வந்து ஊற வச்சிருக்கேன். அரிசியே போடலங்க. இந்த இட்லி இந்த அளவு எப்படி போட்டேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து இன்னொரு வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம மாவை நல்லா வந்து அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் உப்பு போட்டு கரைச்சி நைட்டு சாப்பாட்டுக்கு வந்து வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி தான் செய்வீங்களா, இல்லை இதே மாதிரி உங்களுக்கு ஹெல்த்தியாக வந்து டயட் சாப்பாடு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Okay, bye.